தொடர் மழை காரணமாக உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் பிரதான சாலையில் மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டது. விகாஸ் நகரின் பரபரப்பான சாலையில் 12 அடி ஆழத்தில் ஏற்பட்ட பள்ளத்தில் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. அந்த இடத்தில் உள்ள கழிவுநீர் பாதையில் நீர்க்கசிவு ஏற்பட்டு சாலையின் அடியிலிருந்த மண் படிப்படியாக வலுவிழந்ததால் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி பள்ளம் விழுந்த பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டு போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டுள்ளது. சாலைகள் அமைப்பதாக பாஜக அரசு செய்த முறைகேடுகள் இதன் மூலம் அம்பலமாகி இருப்பதாக சமாஜ்வாடி கட்சியினர் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர்.
ये देखो रे दादा रे दादा, लाइव बना दिया यार, लाइव। हट जाओ, कहाँ तक जा रहा है? अरे बच गई दो न।
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.